வாழ்க்கையில் மிகவும் அடிப்படை தேவையானது செல்வம் சகோதரர்களே. நீண்டகால ஆசைகளை, கனவுகளை பூர்த்தி செய்வதற்கும், அல்லாஹுடைய வழிகளில் தாராளமான முறையிலே செலவழிப்பதற்கும், யாரிடத்திலும் பிச்சை என்ற தன்மானத்திற்கு ஊறு விளைவிக்கின்ற ஒன்றை கேட்காமல் இருப்பதற்கும், நமது பிள்ளைகளை கண்ணியமானவர்களாக வளர்ப்பதற்கும், படிப்பறிவு இன்னும் ஆற்றலை ஊக்குவிப்பதற்கும், ஊட்டச்சத்து மிகுந்த உணவுகளை நாம் பெறுவதற்கும், எல்லாம் வல்ல இறைவனுடைய காபத்து ஷரீஃபையும் நமது உயிரினும் மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாருடைய மிதமான ரவுலாவையும் தரிசிப்பதற்கும் நமக்கு மிக மிக அவசியமான ஒன்று பணம் சகோதரர்களே. ஜக்காத் என்ற உயரிய கடமையை நிறைவேற்றுவதற்கும் சதக்கா என்ற இறைவனுடைய அன்பை பெறுவதற்கும் ஒரு பெரும் காரணியாக இருப்பது பணம் சகோதரர்களே. அந்த பணத்தை அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய முறை இந்த வீடியோவில் விளக்கப்பட்டிருக்கிறது. கீழே தெரியக்கூடிய ப்ளே பட்டனை அமிழ்த்தி அல்ல அல்ல குறையாத செல்வத்தை பெறுங்கள். அல்லாஹ் நம் அனை